நீங்கள் கேட்கவிருப்பது கபிலன் வைரமுத்து எழுதிய அம்பரா தூணி சிறுகதை தொகுப்பு ஒலி வடிவில் வழங்குபவர்கள் தீபிகா அருண் வீரா மற்றும் மணிமாறன் டிமிட்ரி ஆயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி ஒன்பது மாஸ்கோவில் குளிர்காலம் தொடங்கிவிட்டது ஜனவரியில் உச்சம் தொடும் புடர்கா சிறைச்சாலையின் சுவர் இடுக்குகளில் பனி முளைத்திருந்தது சிறை எண் ஐம்பத்தி நான்கில் மூன்று கிண்ணங்களில் பரிமாறப்பட்டிருந்த பீட்ரூட் சாறு அருந்தப்படாமல் கிடந்ததை பார்த்த காவலன் லெவோன் சிறை கதவை திறந்தான் உள்ளே டிமிட்ரி கார்ப் அவகும் மூவரும் மௌனமாய் அமர்ந்திருந்தனர் பட்னி கிடந்து இங்கே சாகலாம் என்று முடிவா தன் துப்பாக்கியின் கொண்டையை டிமிட்ரியின் மூக்கில் இடிப்பதற்கு ஏதுவாக திருப்பியிருந்த லெவோனின் அதட்டல் கார்ப்பையோ அவகூமையோ எதுவும் செய்யவில்லை டிமிட்ரி மட்டும் மெல்ல தவழ்ந்து சென்று ஒரு கிண்ணத்தை கையில் எடுத்தான் அதில் சாறு தழும்பி சில துளிகள் மண்ணில் சிந்தின அவன் முகத்தில் சிறு ஏமாற்றம் நான் ஊற்றுவதற்கு முன் நீயே சிந்திவிட்டால் எப்படி கிண்ணத்தோடு பேசினான் மொத்த சாரையும் தரையில் ஊற்றினான் காவலன் லெவூன் அந்த கிண்ணத்தை எட்டி உதைத்து டிமிட்ரியின் நெஞ்சில் மிதித்தான் தொடர்ச்சியாக முப்பது மிதிகள் டிமிட்ரிக்கு மூச்சடைத்தது வலி தாங்காமல் அவன் சுவர் ஓரத்திற்கு உருண்டபோது லெவோனின் கால்மிதி பாதைக்குள் கார்ப் தன்னை நுழைத்து கொண்டான் மிதி பசியுள்ள கால்கள் எந்த மாறுதலையும் பொருட்படுத்தாமல் யாரையும் மிதிக்கும் தன் சக கைதியை காக்கும் நோக்கோடு கார்ப் குறுக்கிட்டதால் அவனுக்கு மிதியோடு சேர்த்து அடி உதை துப்பாக்கியால் துப்புளில் குத்து எல்லாம் கிடைத்தது இருவரையும் சாய்த்துவிட்டு லெவோன் அவுகூமை பார்த்தான் அவன் ஓடிச்சென்று ஒரு கிண்ணத்தை எடுத்து பருகினான் பீட்ரூட் துருவல்கள் மிதந்த அடிப்பகுதியை மட்டும் அவன் சுவைக்கவில்லை மிச்சமிருந்த மிதிகளை தன் காலனிக்குள் சுருட்டிக்கொண்டு லெவோன் வெளியேறினான் இருபது நாட்களில் இந்த மூன்று கைதிகளும் சைபீரிய சிறை காலனிக்கு புறப்பட வேண்டும் கிட்டத்தட்ட நான்காயிரம் மைல் நடந்தே செல்ல வேண்டும் பயணத்தின் போது உயிர் பிரிந்தால் அதற்கு புடர்கா சிறை பொறுப்பாகாது ஆனால் புறப்படுவதற்கு முன்பே இருந்தால் மாஸ்கோவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கேள்வி கேட்கும் இரவுச்சாலை தலைமை காவலன் லெவோன் முதல் உயரதிகாரிகள் வரை அனைவரும் விசாரிக்கப்படுவர் அது நேர்ந்துவிடக்கூடாது என்ற நேர்த்தியோடுதான் லெவோன் அந்த கைதிகளை மிதித்தான் அவர்களுடைய உண்ணாமையும் உருவ மெலிவும் லெவோனை உலுக்கியது பசியால் அவர்கள் இறப்புறக்கூடாது என்று பதறினான் சிறையை விட்டு தப்பிக்கவே அவர்கள் உணவை தவிர்க்கிறார்கள் என்று கண்டறியும் அளவிற்கு லெவோனுக்கு அனுபவ ஞானம் இல்லை அடுத்த வாரம் இரண்டாயிரம் அகதிகளை ஏற்றிக்கொண்டு கருங்கடல் வழியாக கனடா செல்லவிருக்கிறது ஒரு கப்பல் எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் தன் புத்துயிர்ப்பு நாவலுக்கு முன்பணமாக வாங்கிய நிதியை அந்த கப்பலின் பயணச் செலவுக்கு வழங்கியிருந்தார் அவர் அந்த நாவலை எழுதுவதே அந்த நிதியை தருவதற்குத்தான் அவர் மகன் சர்ஜியும் அந்த அகதிகளுக்கு பாதுகாப்பாக அவர்களோடு பயணிக்கவிருக்கிறார் கைதிகள் மூவரும் சைபீரிய சிறைக்கு மாற்றப்பட்டால் மரணம் நிச்சயம் அதற்குள் புடர்காவை விட்டு தப்பித்து அகதிகளின் கப்பலுக்குச் செல்ல வேண்டும் என்பது டிமிட்ரியின் திட்டம் கார்ப் அவகூம் இருவரும் உடன்பட்டனர் உலகின் எந்த கருணையும் அவர்களை விடுவிக்காது என்றும் தங்கள் விடுதலையை தாம்தான் தேடிக்கொள்ள வேண்டும் என்றும் அவர்களுக்கு தெரியும் சராசரி விதிமீறல்களுக்காக அவர்கள் கைதாகவில்லை டிமிட்ரி கார்ப் அவகும் மூவரும் ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் வெவ்வேறு கிராமங்களில் பிறந்து வளர்ந்தவர்கள் என்றாலும் விவசாயிகளும் இடையர்களும் உருவாக்கிய டுகோபர்ஸ் என்ற பிரிவை சேர்ந்தவர்கள் டுகோபர்ஸ் கிறித்துவத்தை மூலமாக கொண்டவர்கள் எனினும் பைபிளை புறக்கணித்தார்கள் தேவாலயங்களையும் பாதிரிகளையும் எதிர்த்தார்கள் மனிதர்களை அடக்கியாள நினைக்கும் மதமோ அதன் நிறுவனங்களோ தங்களுக்குத் தேவையில்லை என்று டுகோபர்ஸ் பிரகடனம் செய்தனர் தூய்மையான மனமே நிரந்தரமான தேவாலயம் என்று நம்பிக்கை வளர்த்தனர் தங்களுக்கான இறைப்பாடல்களை தாங்களே உருவாக்கிக் கொண்டனர் தம் மத நிகழ்ச்சிகளில் கடவுளர் உருவங்களையோ குருமார்களின் படங்களையோ வழிபடாமல் ரொட்டி உப்பு நீர் ஆகியவற்றை மட்டுமே வணங்கு பொருட்களாக வைப்பது அவரதம் சடங்கு புனித ஆவிக்கு எதிரான போராளிகள் என்று டுகோபர்ஸை அடையாளப்படுத்தியது பிஷப் வட்டாரம் அதை புனித ஆவிக்கான போராளிகள் என்று தாங்களே திருத்தி எழுதி கொண்டனர் உடலும் சிந்தனையுமே மூலதனம் என்பதால் இரண்டையும் பாதிக்கும் மதுவை விலக்கி வைத்தனர் விவசாயப் பண்ணைகள் அமைத்து கிராம ராஜ்யங்களை உருவாக்கினர் உணவையும் முடைகளையும் சுயமாக தயாரித்துக் கொண்டனர் வீடுகள் முதல் வீதிகள் வரை எல்லாவற்றையும் அரசின் உதவியின்றி தாமே அமைத்துக் கொண்டனர் அரசுகளின் தன் நிறைவு அதிகாரத்தின் வளர்ச்சி மக்களின் தன்னிறைவு அதிகாரத்தின் வீழ்ச்சி ரஷ்யாவின் மன்னராட்சி டுகோபர்ஸின் தன்னாட்சியை விரும்பவில்லை டிமிட்ரி தீவிர டுகோபர் மட்டுமல்ல தங்கள் சிந்தனைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க ஊருக்கு வெளியே ஆசிரமம் அமைத்து மாணவர்களுக்கு வாழ்வியல் பயிற்சி அளித்தான் கோழியின் நிதானமான எட்டு வைப்பில் ஓர் அரை வட்டத்தை காண முடிந்தவனால்தான் இயற்கையின் அன்பை உணர முடியும் என்று டிமிட்ரி தன் மாணவர்களுக்குச் சொல்வான் எல்லா உயிரினங்களுக்கும் கடையனாக நம்மை எண்ணிக்கொள்வதுதான் முழு முதற் மகிழ்ச்சியின் ஆரம்பம் என்பான் உடலையே ஆயுதமாக்கும் மூச்சுப் பயிற்சிகளையும் ஆசனங்களையும் மாணவர்களுக்கு கற்பித்தான் சத்தியத்தால் நம் மனதை நிரப்பிவிட்டால் நாம் எது சொன்னாலும் அது கேட்கும் என்று இளைஞர்களுக்கு போதித்தான் ஆயிரத்தி எட்நூத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு டிமிட்ரியின் கிராமத்தை சுற்றி வளைத்த எல்லை அதிகாரிகள் ஊர் மக்கள் அனைவரும் இராணுவத்தில் சேர வேண்டும் இல்லையேல் ஒட்டுமொத்த கிராமமும் தீக்கிரையாக்கப்படும் என்று ஆணை பிறப்பித்தனர் இராணுவம் என்பது உலக சமாதானத்திற்கு விரோதமான ஏற்பாடு என்பது டுகோபர்ஸின் எண்ணம் ஒருவர் கூட அதிகாரிகளின் ஆணைக்கு உடன்படவில்லை மக்களின் ஆயுதங்கள் அனைத்தையும் டிமிட்ரியும் அவன் மாணவர்களும் சேகரித்தனர் ஊருக்கு வெளியே நெருப்பு வளர்த்து ஆயுதங்களை அதில் வீசினார்கள் அன்று இரவே அந்த கிராமத்தின் வீடுகளும் பண்ணைகளும் இராணுவத்தால் குளுத்தப்பட்டன டிமிட்ரி கைது செய்யப்பட்டான் அவன் ஆசிரமம் ஆட்சியாளர்களின் எந்திரங்களால் தகர்க்கப்பட்டு தரைமட்டமானது கார்ப் உலகத் தொழில்நுட்பங்களின் காதலன் தெற்கு ரஷ்யாவின் துறைமுக கிராமத்தில் வசித்தவன் நிலப்பிரபுக்களுக்கு அஞ்சலாகும் செய்தி இதழ்களை அவர்களுக்கு தெரியாமல் கவர்ந்து தானும் வாசிப்பான் அமெரிக்காவைச் சேர்ந்த அலெக்சாண்டர் கிரஹாம்பல் தொலைபேசியை கண்டறியும் முன்னே பிரெஞ்சு நாட்டின் சார்லஸ் போர்சல் கண்டறிந்த ஒரு தகவல் தொடர்பு கருவி பற்றியும் அதன் இயக்க விதிகளையும் அறிந்து கொண்டான் இயற்கை அறிவியலின் அடிப்படையில் தன்னுடைய மாட்டுத் தொழுவத்தில் ஒரு தொலைபேசி அலுவலகத்தை உருவாக்கினான் அவன் வீதியிலிருந்த பத்து வீடுகளுக்கு மட்டும் இணைப்பு தந்தான் மன்னர் மாளிகைக்கே வராத தொழில்நுட்பம் மாட்டுத் தொழுவத்தில் இருப்பதா என்று சினங்கொண்ட அதிகாரிகள் அவன் அலுவலகத்தை இடித்தனர் அவன் வளர்த்த மாடுகளை காம்புகளில் வெடிவைத்துக் கொன்றனர் அபாய கருவி சட்டத்தின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான் கார்ப் அவ்கூமின் குடும்பம் நெசவு குடிசைகள் நிறுவி தம் மக்களுக்கான உடைகளை தயாரித்து வந்தனர் குறிப்பாக டுகோபர்ஸ் அணியும் தொப்பிகளை பெருமளவில் தயாரித்தனர் உள்ளூருக்கு ஆடை வழங்கிக் கொண்டிருந்தவர்கள் கிழக்கு கிராமங்களுக்கு தொப்பிகளை அனுப்பத் தொடங்கிய போது சுங்க அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை அவர்கள் தங்கள் எதிர்ப்பை காட்டும் விதமாக அவகூமின் தந்தையின் தலையைச் சீவி அதில் ஒரு தொப்பியை மாட்டி ஆற்றில் மிதக்க விட்டனர் சுங்க அதிகாரியின் மீது அரசு வழக்கு தொடுக்க வேண்டும் என்று அவகூம் தரப்பில் மனு அளிக்கப்பட்டது அந்த இரவே அவகும் ஆடை ஏற்றுமதி விதியின் கீழ் கைது செய்யப்பட்டான் ஒரு நூற்றாண்டு காலமாக தொடரும் சமூக பதற்றம் தணிய வேண்டுமெனில் டுகோபர்ஸ் நாடு கடத்தப்பட வேண்டும் என்று அரசு முடிவெடுத்தது கனடா நாடு டுகோபர்ஸை வரவேற்க தயாராக இருந்தது ஆனால் ஆறாயிரம் மைல் பயணத்திற்கான செலவை ஏற்க முடியாது என உள்ளூர் அரசு கைவிரித்தது பல நிலப்பிரபுக்களின் எதிர்ப்பை மீறி டுகோபர்ஸுக்கு உதவ லியோ டால்ஸ்டாய் முன்வந்தார் தாய்மண்ணை பிரியும் இருண்மையோடும் தம் கொள்கைகளை பிரியாத பெருமையோடும் டுகோபர்ஸ் மக்கள் புலம்பெயர சம்மதித்தனர் அந்த கிண்ணத்தை நீ இருக்க வேண்டாம் டிமிட்ரி அவகூமை பார்த்து சொன்னான் காவலன் லெவோன் ஓங்கி மிதித்ததில் டிமிட்ரியின் இடது தோளில் சிவப்பு புழுவைப் போல் இரத்தம் ஊர்ந்து வழிந்தது அவன் முகத்தருகே வந்து அமர்ந்த அவகூம் ஆறு நாட்களில் கப்பல் புறப்பட போகிறது இங்கிருந்து ஆயிரம் மைல் தொலைவில் இருக்கிறது பேட்டம் துறைமுகம் இன்னும் தாமதிக்க வேண்டுமா என்று துடித்தான் வலியால் அசந்த கண்களை மெல்ல திறந்து நாளை இரவு என்று சொல்லிவிட்டு மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான் டிமிட்ரி கார்ப்பும் அவகூமும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர் புடர்கா சிறைச்சாலையில் நாளொன்றிற்கு தொன்னூறு நிமிடங்கள் மட்டும் கைதிகள் அனைவரும் புது மைதானத்திற்கு அழைத்து வரப்படுவர் தங்கள் சிறை அறையில் இருந்து மைதானத்திற்கு வர அவர்களுக்கு வழி தெரியக்கூடாது என்பதற்காக கண்கள் கட்டப்பட்டு இரண்டு கைகளும் முதுகுக்குப் பின்னால் விலங்கிடப்பட்டு தலை கவிழ்த்து இழுத்து வரப்படுவர் மைதானத்திலிருந்து சலவையகம் செல்லும் வழியில் ஒரு குறுக்குப் பாதை இருக்கிறது அந்த பாதையின் முடிவில் எளிதில் தாண்ட முடிந்த சுவர் உண்டு அந்தச் சுவரைத் தாண்டினால் அருகில் இருக்கும் வருவாய் அலுவலகத்தின் கழிவு நீர் கால்வாயை அடையலாம் அதன் வழி மையச்சாலைக்கு தப்பிக்கலாம் ஆனால் சலவையகத்தின் குறுக்குப் பாதையில் இருபதுக்கும் மேற்பட்ட வேட்டை நாய்கள் உலவிக் கொண்டிருக்கும் அதுவும் கைதிகள் வரும் அந்த தொன்னூறு நிமிடங்களில் அவை அரை பசியோடு அலையும் அந்த நிமிடங்களில் எந்த கைதியும் தப்பிக்க வாய்ப்பில்லை யோசிப்பது வீண் புடர்கா சிறை காவலர்களும் வேட்டை நாய்களும் ஓய்வெடுக்கும் ஒரே நேரம் இரவு பன்னிரெண்டு மணி முதல் பனிரெண்டு பத்து வரை நடுநிசி காவலர்கள் நாள் பணியாளர்களை மாற்றிவிட வருவர் வேட்டை நாய்களும் இறைச்சி தொட்டிக்கு அனுப்பப்படும் சிறை வளாகம் முதல் மைதானத்தின் குறுக்குப் பாதை வரை அதிகாரத்தின் ரேகையே இல்லாத நிமிடங்கள் அவை எல்லா சிறைகளும் பூட்டிக் கிடக்கின்றன என்ற நம்பிக்கையில் எந்த கட்டுப்பாடுமின்றி இரவு திறந்திருக்கும் சரியான நேரம்தான் ஆனால் சிறையறையை விட்டு வெளியேறுவது எப்படி டிமிட்ரியிடம் எந்த பதிலும் இல்லை என்று நினைத்துதான் இரண்டு மாதங்களுக்கு முன் கார்ப் அந்தக் கேள்வியை கேட்டான் இராணுவ தளவாடங்களுக்காக இரும்பாலையில் சிறைச்சாலைகளுக்காகவே வார்க்கப்படும் குலாக் பூட்டை உடைக்கிற வல்லமை டிமிட்ரிக்கோ கார்ப்புக்கோ அவகூமுக்கோ இல்லை மூவரும் தற்போது இருப்பது புடர்கா வளாகத்தின் ஒரு மாற்றுச் சிறை சைபீரியாவுக்கு கைதிகளை அனுப்புவதற்கு முன் அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்வதற்கான விடுதி சிறை மூவரும் புதிய சிறைக்கு வந்த முதல் நாள் அங்கே ஒரு பாம்பு பிடிப்பட்டது காவலர்கள் அதை பிடித்துக்கொண்டு போய்விட்டார்கள் அந்த சிறைக்குள் அது எப்படி வந்தது என்று தெரிந்து கொள்ள விரும்பினான் டிமிட்ரி அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது அறையின் மேற்கு மூலையில் வட்ட வடிவிலான ஒரு குழாய் திறவின் வழியாக அந்த பாம்பு நுழைந்திருக்கிறது எல்லா சிறையறையின் தரையிலும் அப்படி ஒரு திறவு இருக்கிறது அவை யாவும் பூமிக்கடியில் பதிக்கப்பட்டிருக்கும் ஒரே பெருங்குழாயின் வெவ்வேறு திறவுகள் லெவோனின் அலுவலகத்தில் சுவரில் மாட்டப்பட்டிருந்த வரைபடத்தில் அந்த பெருங்குழாய் குறித்த சில தகவல்களை தெரிந்து கொண்டான் டிமிட்ரி சிறையில் கலவரம் நேர்ந்தால் கைதிகளை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வர அந்த பெருங்குழாயின் ஒரு முனையில் தீ மூட்டப்படும் உள்ளே ஏற்கனவே நிரப்பப்பட்ட மயக்கம் தரக்கூடிய வேதிப்பொருள் உருண்டைகள் எரிந்து அதன் புகை சிறையறைகளின் திறவுகள் வழி வெளியேறும் வேதிக்குழாய் முடியுமிடம் மைதானம் என்பதால் மைதானத்திலும் அதன் வழி பிற இடங்களுக்கும் புகை பரவும் அப்புகையை சுவாசிக்கும் கைதிகள் இரண்டு மணி நேரத்திற்கு சுயநினைவை இழப்பார்கள் அதற்குள் அவர்களை விலங்கிட்டு கட்டுப்படுத்த முடியும் வேதிக்குழாய் தீ மூட்டப்படும்போது அதிகாரிகள் அவரவர் அறைக்குள் மறைந்து கொள்வர் அது மனிதர்கள் நுழைய வடிவமைக்கப்பட்ட சுரங்கக் குழாய் அல்ல எனினும் அதன் பரிமாணங்களை புரிந்து கொள்ள டிமிட்ரி முயற்சித்தான் தன் அறையின் குழாய் திரவில் தன் தலையை விட்டு பார்த்தான் எளிதில் நுழைந்தது ஆனால் உடல் நுழைக்க முடியவில்லை புகை வெளியேறும் இடத்தில் அழுத்தம் அதிகம் இருக்க வேண்டும் என்பதற்காக அது குறுகலாக செதுக்கப்பட்டிருந்தது அந்த புள்ளியில் தொடங்கி அவன் நீள வாக்கில் பூமியை தடவிக்கொண்டே தவழ்ந்தான் குழாயின் திறவு பகுதியை விட புதைவுப் பகுதி சற்றே விரிவானது என்பதை உணர்ந்தான் அதிகாரிகள் யாருமற்ற இரவு பனிரெண்டு மணிக்கு வேதிக்குழாய் வழியாக ஊடுருவி மைதானத்தை அடைவதே சிறந்த வழி என அவனுக்கு தோன்றியது ஆனால் அதில் புகுந்து வெளியேற உடல் மெலிந்தாக வேண்டும் உள்ளே நுழைவது முதல் வெளியேறும் வரை சுவாசம் பழகும் மூச்சுப் பயிற்சி மூவருக்கும் வேண்டும் விடுதலையின் கடைசி ஆயுதம் உடல் டிமிட்ரி தன் பயிற்சிகளைத் தொடங்கி ஒரு மாதம் முடிந்துதான் அவன் சொன்ன தத்துவத்தின் பொருள் புரிந்தது மற்ற இருவருக்கும் உடற்பயிற்சி மூச்சுப் பயிற்சி ஆசனங்கள் உணவுக்கட்டுப்பாடு மூலம் மூவரும் மெல்ல மெல்ல இழைத்தனர் சிறைக்கு வந்தபோது இருந்த உருவத்தின் ஒரு சீவலாக மூவரும் மெலிந்தனர் இரண்டே மாதங்களில் கைகளும் கால்களும் தசை இழந்து கத்திகள் போல் அசைந்தன அந்த சிறை அறைக்குள் ஏதோ மாயம் நிகழ்வதாக காவலர்கள் பேசிக்கொண்டனர் அது என்ன மாயம் என்று நானும் பார்க்கிறேன் என்று லெவோன் உள்ளே வந்தபோதுதான் அந்த பீட்ரூட் சாறு கிண்ணங்கள் அருந்தப்படாமல் இருந்தன அங்கே அமர்ந்திருந்தவர்கள் கைதிகளா அல்லது அவர்களின் நிழல்களா என்று புரியாமல் ஒரு நொடி தடுமாறினான் லெவோன் மூவரும் சைபீரியாவுக்குச் செல்வதற்கு முன் உண்ணாவிரதம் இருந்து இறக்க திட்டமிட்டிருப்பதாக அவர்களின் தோற்றவற்று சொல்லியது பயந்து போனான் லெவோன் அந்த பயத்தில்தான் அவர்களை மிதித்தான் தாம் தப்பித்துப் போவதற்கான டிமிட்ரி சொன்ன அந்த நாளை இரவு வந்துவிட்டது மணிக்கூண்டில் பனிரெண்டு மணி ஆள் அரவமற்று கிடந்தது வளாகம் வேட்டை நாய்கள் இறைச்சி தொட்டிக்கு பாய்ந்துவிட்டன காவலர்கள் மணிக்கூண்டின் கீழ் நெருப்பு வளர்த்து குளிர் காய்ந்திருந்தனர் இப்போது என்று டிமிட்ரி தலையாட்டினான் இடையூறாக இருக்கக்கூடும் என்பதால் கைதிகள் மூவரும் முதலில் ஆடைகளை கழற்றி வீசினார்கள் வேதிக்குழாயின் திறவுக்குள் ஒருவர் பின் ஒருவராக நுழைந்தனர் டிமிட்ரி எதிர்பார்த்ததை விட அது குறுகலாகத்தான் இருந்தது அதற்கும் சேர்த்து அவர்கள் இழைத்திருந்தனர் நிலத்தடி நீர் போல் மெல்ல மெல்ல பூமிக்கடியில் நகர்ந்தனர் வேதிக்குழாயில் ஏற்கனவே எரியூட்டப்பட்ட உருண்டைகளின் கசடுகள் படிந்திருந்தன அது அவர்களின் உடலில் ஒருவித எரிச்சலை தந்தது கார்பால் எளிதில் சுவாசிக்க முடியவில்லை அவனுக்கு முன்னால் ஊடுருவிக்கொண்டிருந்த அவகூமின் பாதங்களை அழுத்தி பிடித்துக்கொண்டான் ஒரு நகர்வை பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கை அவன் சுவாச குறையை மறக்கச் செய்தது மூவரும் பல சிறையறைகளை கடந்து வேதிக்குழாயின் இறுதி முனை வழியே மைதானத்தில் விழுந்தனர் தங்கள் உயிர்களை திரட்டி பெருமூச்சு விட்டனர் கருவறையை விட்டு வரும்போது உணரும் அதே நிராயுதம் அவர்கள் கண்களில் துடித்தது அது நிலைத்திருக்க நேரமில்லை சலவையகத்திற்குள் நுழைந்து அங்கே குவிந்திருந்த ஆடைகளை அள்ளி அணிந்து கொண்டனர் கடுமையான குளிரில் நிர்வாணம் கூட ஒரு வீரம்தான் என்று கார்ப் எண்ணிக்கொண்டான் மாஸ்கோவின் பனிப்பொழிவு மரணத்தின் உராய்வு போல் இருந்தது அவர்களுக்கு மைதானத்தில் யாருமில்லை ஆங்காங்கே பதிந்திருந்தன அதிகாரிகளின் பூட்ஸ் கால் தடங்கள் அவை எந்த நொடியும் உருப்பெற்று தன்னை எட்டி உதைக்கலாம் என்று கார்ப் நினைத்தான் வெறும் கால்தடங்கள்தான் எனினும் அவற்றை கடப்பது அவனுக்கு எளிதாக இல்லை சலவையகத்தின் குறுக்குப் அவர்கள் அடைந்தபோது போது பனி புதைவில் இரண்டு கருங்கற்கள் மின்னிக் கிடந்தன டிமிட்ரி ஓரடி பின் வாங்கினான் மற்ற இருவரையும் எச்சரித்தான் எதற்காக என்று அவகும் கேட்பதற்குள் பனி திரட்சியில் புதைந்திருந்த கருங்கற்கள் போன்ற கண்களை உருட்டிக்கொண்டு வேட்டை நாய் ஒன்று உடலை சிலுப்பி எழுந்தது அது நாயா நரியா கரடியா என்று கார்ப் திகைத்தான் அதன் உயரத்தையும் பருமனையும் வைத்து அது ஒரு மலைச்சாதி நாய் என்று டிமிட்ரி புரிந்து கொண்டான் நாய் குறைக்காமல் இருக்க வேண்டுமெனில் அதற்கு நாம் இரையாக வேண்டும் அதை சொல்லிவிட்டு மற்ற இருவரையும் பார்த்தான் டிமிட்ரி அவகும் மெல்ல நகர்ந்து சென்று அந்த நாயிடம் தசையற்ற தன் காலை கொடுத்தான் அது அவன் மார்பில் பாய்ந்தது குறைத்து கொண்டே அவனை குதறியது ஆனால் குறைப்பிற்கு அது முன்னுரிமை தரவில்லை அவகூமின் மீது பாய்ந்த நாயின் மீது டிமிட்ரி பாய்ந்தான் அதன் கால்களை பிடித்திழுத்தான் நாய் தன் கூறிய பற்களால் டிமிட்ரியின் தோளை கவ்வியது அந்த சண்டையின் அதிர்வலை நான்கு திசையிலும் பரவுவது கார்ப்புக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியது எந்த நேரமும் துப்பாக்கியோடு காவலர்கள் வந்துவிடலாம் என அஞ்சினான் நாய் மெல்ல மெல்ல மௌனமானது அது மீண்டும் பனி திரட்சியில் தன்னை புதைத்துக் கொண்டது மூவரும் அந்த குறுக்குப்பாதையின் எல்லையை அடைந்தனர் ஒருவர் மீது ஒருவர் ஏறி கார்ப்பும் அவகோமும் மதில் சுவரைக் கடந்தனர் இருவரும் மதில் சுவரின் வேலியில் பாதங்களை சுற்றிக்கொண்டு கொண்டு உயரத்திலிருந்து தலைகீழாகத் தொங்கி டிமிட்ரியை தூக்கிவிட்டனர் வருவாய் அலுவலகத்தின் கழிவுநீர் நீர் கால்வாய் பாதையில் கால் வைத்தனர் நாய் ஏன் நம்மை துரத்தவில்லை கார்ப்புக்கு அது அவசியம் தெரிந்தாக வேண்டும் உயிரினங்களின் கண்களில் ஓர் உரையாடல் உண்டு அதற்கு நாம் செவி கொடுத்தாலே அவற்றின் தோழமையை நாம் பெறலாம் மனிதர்களைத் தவிர இந்த உலகில் நமக்கு எதிரிகள் இல்லை என்று டிமிட்ரி சொல்லி முடிப்பதற்குள் அவகூமின் நெற்றியில் ஒரு தோட்டா பாய்ந்தது அவன் கண்களை அகலத் திறந்து தரையில் சாய்ந்து மாய்ந்தான் நிலத்தில் வெள்ளையாகவும் அவன் பிணத்தில் சிவப்பாகவும் பனி பெய்தது வருவாய்த்துறை அலுவலகத்தின் பின்வாசல் வழியாக நுழைந்த ஒரு துப்பாக்கிப் படை கைதிகளை உயிரோடு பிடிக்க வேண்டும் என்ற லெவோனின் உத்தரவை முதல் தோட்டாவிலேயே மீறிவிட்டார்கள் அவர்களின் அடுத்தடுத்த தோட்டாக்கள் தாக்குவதற்குள் டிமிட்ரியும் கார்ப்பும் அந்த இடத்தை விட்டு ஓடி மறைந்தனர் மன்னரின் பிறந்த நாளுக்காக அமைக்கப்பட்ட ஓவிய கூலிகளின் பாசறையில் இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு டுகோபர்ஸ் கப்பல் புறப்படவிருக்கும் பேட்டம் துறைமுகத்திற்கு இருவரும் வந்து சேர்ந்தனர் வாயில் பூங்காவில் பேர்ச் மரத்தடியில் அமர்ந்து இழைப்பாரினர் கார்ப்பால் அவகூமை மறக்க முடியவில்லை அந்த துறைமுகமே அவனுக்கு அவகூமின் முகமாக தெரிந்தது அவன் மரணத்திற்கு நீயோ நானோ காரணமில்லை டிமிட்ரியின் மொழிகள் எதுவும் கார்ப்பின் கொந்தளிப்பை தணிக்கவில்லை கனடா செல்லும் கப்பலில் பயணம் செய்வதற்காக காத்திருந்த யாரும் டிமிட்ரிக்கு அறிமுகமில்லை அவனுடைய கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த முதல் பயணத்தில் இடம்பெறவில்லை அவனை அறிந்தவர்களால் கூட அவனை அடையாளம் காண முடியாத அளவிற்கு அவன் மெலிந்திருந்தான் பயண அலுவலகத்தில் இருவரின் பெயரையும் பதிவு செய்துவிட்டு மீண்டும் வாயில் பூங்காவிற்கு வந்தபோது அங்கே கார்ப்பை காணவில்லை துறைமுகமெங்கும் தேடியும் கார்ப்பை கண்டறிய முடியவில்லை உங்களோடு வந்தவர் காவல் படையோடு பேசிக் கொண்டிருந்தார் என்று ஒரு பெரியவர் சொன்னபோது டிமிட்ரிக்கு புரிந்துவிட்டது அவன் நிதானமாக நடந்து சென்று காவல் படை அலுவலகத்தின் எதிரே இருந்த தின்பண்ட குடிலில் நின்றான் ஒரு சில மணித்துளிகளுக்குப் பின் காவலர்கள் கார்ப்பை கைது செய்து இழுத்துச் செல்வதை காண முடிந்தது அவகூமின் இழப்பை மறக்க காவலர்களிடம் சரணடைவதைத் தவிர கார்ப்புக்கு வேறு வழி தெரியவில்லை அவனை காவலர்களிடம் இருந்து காப்பாற்றினாலும் அவன் குற்ற உணர்வு அவனை நடுக்கடலில் தற்கொலைக்கு தள்ளும் என்று டிமிட்ரி நினைத்தான் ஒருவேளை தன்னையும் அவன் காட்டிக் கொடுத்திருப்பானோ என்ற எண்ணம் டிமிட்ரிக்கு வரவில்லை தூரத்தில் தெரிந்த கார்பின் நடையில் துரோகம் இல்லை ஜனவரி நான்காம் நாள் கப்பல் புறப்பட்டது கடல் அலைகளின் பரவசம் கப்பலில் இல்லை கருங்கடலின் தட்ப வெப்ப நிலையை விட புலம்பெயரும் வலி அம்மக்களை வாட்டிக் கிடந்தது குழந்தைகளையும் பெரியவர்களையும் அன்போடு உபசரித்துக் கொண்டிருந்த டால்ஸ்டாயின் மகன் சர்ஜி டிமிட்ரியின் கண்களுக்கு தேவதூதனாய் தெரிந்தார் ஆனால் மற்றவர்களின் கண்கள் டிமிட்ரியை ஏற்கவில்லை அல்லது அவன் அப்படி உணர்ந்தான் அவன் சிறையிலிருந்து தப்பித்தவன் என்ற செய்தி பயணிகளிடையே கசிந்துவிட்டது ராணுவ அதிகாரிகள் தங்கள் இலக்குகளை நிறைவேற்ற சில நேரங்களில் சிறை கைதிகளுக்கு இரகசியமாக பயிற்சியளித்து அனுப்பும் வழக்கமுண்டு அந்த இரகசிய மையங்களை நரித்தடம் என்பர் டிமிட்ரி ஒருவேளை நரித்தடத்தை சேர்ந்தவனாக இருப்பானோ என்ற அச்சம் அந்த கப்பலில் நிலவுவதாக அவனுக்கு தோன்றியது தான் யார் என்பதை நிரூபிக்கும் அவசரமோ ஆர்வமோ அவனுக்கில்லை தன் மக்களே தன்னை அந்நியனாக பார்த்தது அவனை மௌனமாக்கியது அடுத்த துறைமுகத்தில் தான் இறங்கிவிட வேண்டும் என்று முடிவு செய்தான் யாரோடும் பேசாமல் அவன் கடலோடு பயணித்தான் பனிமேடுகளைக் கடந்து கப்பல் முன்னேறிக் கொண்டிருந்த அடுத்த நாள் காலை உணவுக்கிடங்கில் கிடங்கில் உறங்கிக் கிடந்த டிமிட்ரியை யாரோ எழுப்பினார்கள் அந்த விரல்களின் மென்மை அவன் உறக்கத்தை ஒவ்வொரு இதழாகப் பிரித்தது கண்விழித்தான் குளிர்கால ஆடைகளுக்குள் தன்னை புதைத்துக் கொண்டு சிறுவன் ஒருவன் நின்றிருந்தான் அவன் முகம் அவனுக்கு தன் மாணவி உறுதியை ஞாபகப்படுத்தியது இவன் அவளுடைய உறவுக்கார பையனாக இருக்க வேண்டும் தான் யார் என்ற தகவல் இவன் மூலமாக கப்பலில் இருக்கும் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்று டிமிட்ரி ஊகித்தான் அந்த சிறுவன் டிமிட்ரியை பார்த்து புன்னகைத்தான் அவன் பின்னால் பெரியவர்களும் இளைஞர்களும் புன்சிரிப்போடு காணப்பட்டனர் டிமிட்ரியை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கான அன்பீடாக தன் கையிலிருந்த லாப்ஷனிக் பண்டத்தை டிமிட்ரிக்கு தின்னக் கொடுத்தான் சிறுவன் அவன் நிம்மதியோடு அதை வாங்கியபோது போது அந்த சிறுவனின் மணிக்கட்டை பார்த்தான் தப்பித்தலுக்கோ துப்பாக்கிகளுக்கோ அதிராதவன் அந்த நொடி அதிர்ந்து போனான் அந்த சிறுவன் கையில் அம்மை தொற்று கொப்பளங்கள் ஆரம்ப நிலை அவன் முழுக்க ஆடையை லேசாக விலக்கி கைகளை பார்த்தான் ஆங்காங்கே சிவப்புச் சிவப்பாய் அது பரவத் தொடங்கியிருந்தது அந்த கொப்பளங்களின் தன்மையை பார்க்கும்போது சிறுவனுக்கு வந்திருப்பதுதான் மூலத்தொற்று என்பதை உணர்ந்தான் அடுத்த சில நாட்களில் சிறுவனிடம் இருந்து மற்றவர்களுக்கும் அது பரவலாம் அது பயணத்தையே சீர்குலைக்கலாம் புதிய சுதந்திரத்தை நோக்கி பயணிக்கும் தம் மக்களுக்கு கப்பலே கல்லறையாகிப் போகலாம் அவன் மனக்கண்ணில் அந்த கொடூரமான விளைவுகள் சித்திரங்களாக எழுந்து மறைந்தன காலம் எதற்காக தன்னை அந்த கப்பலுக்குக் கொண்டு சேர்த்தது என்று டிமிட்ரி புரிந்து கொண்டான் அன்று மாலை உணவும் நீரும் நிரப்புவதற்காக கப்பல் ஓர் இடை துறைமுகத்தில் நின்றது இரண்டு மணி நேரத்திற்கு பின் கப்பல் மீண்டும் புறப்பட்டபோது டிமிட்ரியும் அந்த சிறுவனும் அதில் இல்லை குறிப்பு ஆயிரத்தி எட்நூத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரஷ்யாவிலிருந்து டுகோபர்ஸ் மக்கள் புறப்பட்ட கப்பலில் ஒரு குழந்தைக்கு அம்மை தொற்று ஏற்பட்டு பல்வேறு இன்னல்களுக்குப் பிறகு கப்பல் கனடாவை அடைந்தது கபிலன் வைரமுத்துவின் அம்பரா தூணி சிறுகதை தொகுப்பில் உள்ள மற்ற கதைகளையும் கேட்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தகவல்களை பார்க்கவும் இது தீபிகா அருணுடன் கதையோசை